சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அதை அறிவிக்கிற ஒருவன் தாவீதினிடத்தில் வந்து, இஸ்ரவேலில் ஒவ்வொருவருடைய இருதயமும் அப்சலோமைப்பற்றிப்போகிறது என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மனிதர்கள் மனமாறி விடுவார்கள் என்பதே. தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலின் ராஜாவாக தாவீதை தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணினார். தாவீதும் கீழ்ப்படிதல் உள்ளவனாக இஸ்ரவேலை ஆட்சி செய்தான். ஆனால் தாவீது மிக பெரிய சவால் ஒன்றை எதிர்த்து நிற்க வேண்டியதாயிற்று. தாவீதின் மகனான அப்சலோம் தாவீதிடம் இருந்து அரச பதவியை பறிக்க வேண்டும் என்று தந்திரமான திட்டங்களை வகுத்தான். அந்த சமயத்தில் தாவீதுக்கு வந்த செய்தி என்னவென்றால், இஸ்ரவேலில் இருக்கும் ஒவ்வொருவருடைய மனதும் இருதயமும் அப்சலோமின் பக்கமாக திரும்பி இருக்கிறது என்பதாக. தாவீது ராஜாவாக வேண்டும் என்று இஸ்ரவேல் ஜனங்களே முன் வந்து அவனை வேண்டிக் கொண்டார்கள். இப்போதோ இஸ்ரவேல் ஜனங்களின் மனம் மாறிவிட்டது. அன்று இஸ்ரவேலர்கள் தாவீதினிடம் இல்லாமல் அப்சலோமை ஆதரிக்க மனதை திருப்பினார்கள். ஆனால் கர்த்தர் மாத்திரம் தாவீதுடன் கூட இருந்தார். தாவீதை தெரிந்து கொண்டு அவனுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்த கர்த்தர் தாவீதுனுடன் கூடவே இருந்தார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் ஜனங்களை நம்பிக்கொண்டு சில தீர்மானங்களை, திட்டங்களை நாம் எடுக்கிறோம், வகுக்கிறோம். ஆனால் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஜனங்கள் எப்போது வேண்டுமானாலும் மனம் மாறி விடுவார்கள். கர்த்தரோ மனம் மாறாதவராக நம்முடனே கூட இருக்கும்போது எல்லா எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் நாம் ஜெயிக்க முடியும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நடத்துகிறீர். உம்மையே நம்புகிறோம். எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.